விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உலகில் அதிக அளவில் அணு ஆயுதங்களை அமெரிக்கா, வடகொரியா ஆகிய நாடுகள் வைத்திருப்பதாக கூறப்படுகின்ற நிலையில் அவையெல்லாம் பொய் என்று மற்றும் ஒரு நாடு தற்போது நிரூபித்து வருகின்றது. பாகிஸ்தானை விட இந்தியாவிடம் அணு ஆயுதங்கள் அதிகம். இருப்பினும் இந்த இரண்டு நாடுகளையும் விட சீனா அதிக அளவிலான அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. மேலும் சீனா தனது அணு ஆயுத கையிருப்பை தொடர்ந்தும் அதிகரித்து வருகிறது. ஸ்வீடிஷ் சிந்தனை குழுவான ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கைகளின் அடிப்படையில் சீனாவின் ஆயுத குவிப்பு கடந்த ஆண்டை விட கணிசமாக அதிகரித்திருக்கிறது. 2023ஆம் ஆண்டு சீனாவிடம் 410 அணு ஆயுதங்கள் இருந்தன. இந்த ஆண்டு 500ஆக இது உயர்ந்திருப்பதாகவும், மறுபுறம் இந்தியாவிடம் 172 அணு ஏவுகணைகளும் பாகிஸ்தானிடம் 170 ஏவுகணைகளும் காணப்படுகின்றன. ஆனால் சீனா அல்லது இந்தியா போன்ற நாடுகள் அணு ஆயுதங்களை பொறுத்தவரை ரஷ்யா மற்றும் அமெரிக்காவை விட பின்தங்கியே காணப்படுகின்றன. வார்ஹெட் என்பது வெடிக்கும் ஒரு கருவி அல்லது நச்சுப் பொருள் வைக்கப்படும் ஆயுதத்தின் ஒரு பகுதியாகும். போர்க்கப்பல் ஏவுகணைகள், ராக்கெட்டுகள் அல்லது குண்டுகளில் இவை பயன்படுத்தப்படுகின்றன. அண்மையில் வெளியிடப்பட்ட SIPRI அறிக்கைகளின் அடிப்படையில் 2024 ஜனவரி மாதம் உலகம் முழுவதும் 12,221 ஏவுகணைகள் கையிருப்பில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் 9,585 ஏவுகணைகள் உடனடி பயன்பாட்டிற்கு தயாரான நிலையில் ஆயுத கிடங்கில் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகின் 90% அணு ஆயுதங்கள் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவின் வசம் காணப்படுகின்றன. ஜனவரி 2024 நிலவரப்படி அமெரிக்காவில் 5044 அணு ஆயுதங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் 1770 பயன்பாட்டில் இருக்கின்ற அதே நிலையில் மீதமானவை கிடங்கில் வைக்கப்பட்டிருக்கின்றன. மறுபுறம் ரஷ்யாவில் 5580 அணு ஆயுதங்கள் காணப்படுகின்றன. இவற்றில் 1710 அணு ஆயுதங்கள் பயன்பாட்டில் காணப்படுகின்றன. அதாவது அணு ஆயுதங்களை பொறுத்தவரை ரஷ்யா தான் மிகவும் முன்னேறிய நாடு என்று சொல்லப்படுகிறது. இது அமெரிக்காவை விட அதிகமாக அணு ஆயுதங்களை வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.